மசால் வடை, மிளகா பஜ்ஜி இதுதான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவார்.
ம்.
அவர் விஜயகாந்த் சார் வந்து அந்த ஸ்பான்சர் பண்ணுறோம் பணம் கொடுக்கலன்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சி தூக்கி செவுத்துல நிற்க வச்சிட்டாரு. அது ஒரு பெரிய தகராறாகி முடிஞ்சதுக்கப்புறம் கூட இப்போ நான் போய் அவர்கிட்ட சொல்லிட்டு கிளம்புறேன். ஆனால் நான் கிளம்புறேன்னா எனக்கு ஃப்ளைட்டு நான் டைம் போகணும், நீ ரூமுக்கு வா அப்படின்னாரு. அப்புறம் நேராக ரூமுக்கு போனேன். போனோடனே இந்த ஒரு கை அகலத்துக்கு இவ்வளோ பெருசு கோல்டு காயின், பியூர் கோல்டு, செப்பு கலக்காதது, அந்த மலேசியாவோட சிம்பிள் அந்த ஈகிள் போட்டது.
ம். ஆ.
அது எனக்கு அது ஒரு 5 பவுண்ட் இருக்கும். அது எனக்கு கொடுத்தாரு. இது என்னதுக்குங்க எனக்கு கொடுக்குறீங்கன்னு. இல்லை இல்லை, நான் உன்னை கவனிச்சுட்டு தான் இருந்தேன், உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா எந்த விதமான ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ்லேயும் நீ கலந்துக்காமல் வேலை, ப்ரோக்ராம் முடிஞ்சால் ரூம், இப்படி இருந்த நீ, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, இது அதுக்கு நான் இதை கொடுக்குறேன் அப்படின்னாரு.
ம்.
ஒரு 1.5-2 மாதம் ஆச்சு. திடீர்னு கேப்டன் வீட்டிலேருந்து ஃபோன், கேப்டன் உங்களை கூப்பிட்றாரு வாங்கன்னு. எனக்கு எதுக்குடா கூப்பிட்றாரு? அப்புறம் நான் வீட்டுக்கு போனேன், இதில் கண்ணம்மாள் ஸ்ட்ரீட்டில் போனவுடனே அங்கே உட்காந்துட்டு இருந்தார்.
ம்.
வாராஜி அப்படின்னாரு. அப்புறம் உட்காந்து வச்சோன்னா மேடம் கூப்பிட்டார், பிரேமலதா அம்மா கூப்பிட்டு, ராஜேந்திரன் சொல்லிட்டு அவர் ஒரு வார்த்தை சொன்னார். இன்றைக்கி உன் புருஷனோட உடம்பு இப்படி பார்க்குறல்ல, இந்த உடம்புல ஓடுற ரத்தம்லாம் அவங்க சம்சாரம் போட்ட சோறு அப்படின்னாரு. அது ஒரு மாதிரி நான் மெல்ட் ஆகிட்டேன். அது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே, அவர் பாட்டு கூப்பிட்டு எது கூப்பிட சொன்னாரோ கூப்பிட்டு போயிருக்கலாம். இந்த ரத்தம் அவங்க வீட்டு சோறு, எனக்கு இவனை ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் வந்தாலும் போய் அவங்கக்கிட்ட போய் நின்று வேடிக்கை பார்க்குறது அதெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டான். எனக்கு ரொம்ப பிடிச்சவன், நம்ம குடும்ப நண்பர் அப்படின்னு சொல்லி நான் அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ செய்ய கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்லாம் பிரேமலதா அம்மாகிட்ட என்னை பற்றி சொல்லி பூஜை ரூமுக்குள்ளே கூட்டின்னு போய் அங்கே சாமிக்கிட்ட வந்து ஒரு பேப்பரில் பண்டலில் சுற்றி ஒரு பண்டல் இருந்தது. அதை எடுத்து பிரேமலதா அம்மா எடுத்து கொடுக்க சொல்லி அம்மாவே தான் எனக்கு கொடுத்தாங்க. நான் வந்து, இது என்னங்க இது அப்படின்னா, அதை வச்சுக்கோன்னு. இல்லைங்க, ஏற்கனவே நீங்கள் கொடுத்துட்டீங்க, இது எதுக்குங்க வச்சுக்கோங்க நீங்கள் அப்படின்னு. இல்லை இல்லை இல்லை, அது கொடுத்தது நடிகர் சங்கத்துக்காக, இதை நான் கொடுக்குறது என் திருப்திக்காக, வாங்கிக்கன்னாரு.
ம்.
அதை வாங்கி எனக்கு ஒரு மாதிரி கூச்சமாக இருந்தது.
ம்.
வந்து பார்த்தா அதில் 50,000 ரூபா இருந்தது பணம். மசால் வடை, மிளகா பஜ்ஜி இதுதான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவார்.
ம்.
நீங்கள் அவருடைய காரை நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், பெரிய பெரிய ஆளுங்களோட காரில் ஓப்பன் பண்ணாங்கன்னா அந்த காரு பெர்ஃப்யூமு அதெல்லாம் இருக்கும். நீங்கள் இவருடைய காரை ஓப்பன் பண்ணிங்கன்னா மசால் வடை ஸ்மெல்லு, மிளகா பஜ்ஜி ஸ்மெல்லு தான் இருக்கும் அவருடைய வண்டியில்.
<laughs>
ரொம்ப எளிமையான ஒரு மனிதர், ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருப்பார்.